நடிப்பதென்றாலே அது பொய்தான் என்பதை சகோதரர்களை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நடித்தல் என்பது மூன்று வகையான நோக்கங்களுக்காக வேண்டி சமூக வலைத்தளங்களிலே முஸ்லிம்களால் மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று, மார்க்க விடயங்களில் இவைகள் பிழையானது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக, இவைகள் நல்ல காரியங்கள் என்பதை எமக்கு அறிவிப்பதற்காக நடிக்கக்கூடிய சிலர்கள் இருக்கிறார்கள். சிலர்கள் இவ்வாறான வீடியோக்களை பதிவிடுவதனூடாக அவர்களுக்கென பொருளாதாரங்கள் வருகிறது என்ற அடிப்படையில் நடிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் பிறரை சிரிப்பூட்டுவதற்காக வேண்டி நடிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். நல்லதை பிறருக்கு சொல்ல வேண்டும் என்ற நோக்கில் நடிக்கக்கூடியவர்களும் பொருளாதாரம் வரும் என்ற ஒரு நோக்கம் அவர்களிடம் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். பிறரை சிரிப்பூட்டுவதற்காக வேண்டி நடிக்கக்கூடியவர்களிடம் பொருளாதார நோக்கம் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். அது அவர்கள் விளம்பரங்களுக்கு அனுமதி கொடுத்திருப்பதை வைத்து எங்களால் புரிந்து கொள்ள முடியும். முகநூல் மற்றும் யூடியூப்களில் அவர்களுடைய வீடியோக்களில் விளம்பரங்கள் வருவதற்கு அவர்கள் அனுமதித்திருந்தால் அவர்கள் நல்ல விடயங்களை மக்களுக்கு சொல்லுகின்ற அதே வேளையில் சம்பாதிப்பதற்காக வேண்டியும் அவர்கள் இதை செய்கிறார்கள். பிறரை சிரிப்பூட்டுகின்ற விடயங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கிலும் சம்பாதிப்பதற்காகவும் அவர்கள் செய்கிறார்கள். அன்பிற்குரிய உறவுகளே, எந்த நோக்கமாக இருந்தாலும் இஸ்லாத்தில் நடிப்பதற்கு அனுமதி இருக்கிறதா என்று கேட்டால், அன்பிற்குரிய உறவுகளே, இஸ்லாத்தில் நடிப்பதற்கு அனுமதி இல்லை என்பதுதான் நாம் தேடிய வகையில் எமக்கு கிடைத்த ஒரு நிலைப்பாடாகும். இன்னும் ஓரிரு அறிஞர்கள் கடும் இறுக்கமான நிபந்தனைகளோடு நடிப்பை அனுமதித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த இறுக்கமான நிபந்தனைகள் அங்கே பிரதானமாக பொய் இருக்கக்கூடாது, பிறரை பற்றிய புறம் இருக்கக்கூடாது, ஆண்கள் பெண்களை போன்று பெண்கள் ஆண்களை போன்று நடிக்கக்கூடாது, நபிமார்கள், வானவர்கள், ஷைத்தான், காவிர்கள் இவர்களை போன்று என்ன செய்யக்கூடாது, நடிக்கக்கூடாது என இன்று நடிப்பில் இருக்கக்கூடிய எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் இருக்கக்கூடாது என்கின்ற நிபந்தனையோடு தான் சில ஓரிரு அறிஞர்கள் நடிப்பை அனுமதித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, மார்க்கத்தை எட்டி வைக்க வேண்டும் என்ற நன்னோக்கிலே நடிக்கக்கூடிய உறவுகளே, உமக்கு நாம் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய உபதேசம் என்னவென்றால், நடிப்பென்பது அது ஒரு பொய். இதை நீங்கள் முதலில் உணர வேண்டும்.
தந்தை இல்லாத ஒருவரை தந்தை என அழைக்க வேண்டும், தாய் இல்லாத ஒருவரை தாய் என அழைக்க வேண்டும். உமக்கு உண்மையிலே உம்முடைய பிள்ளையாக இருக்க மாட்டார், ஆனால் உம்முடைய பிள்ளை என்பதாக சொல்ல வேண்டி வரும். ஒருவருடைய பெயரை மாற்றி சொல்ல வேண்டி வரும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவைகள் பொய்யா இல்லையா? சில பொழுதுகளில் சில விடயங்களுடைய பாரதூரங்களை சுட்டிக்காட்டுவதற்காக வேண்டி, தர்கா வழிபாடு இணை வைப்பு என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக வேண்டி தர்காக்கு சென்று அங்கே கையேந்தி பிரார்த்திப்பது போன்று ஒருவர் என்ன செய்கிறார், நடிக்கிறார். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் உறவுகளே. அல் குர்ஆனுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல் குர்ஆனை பரிகாசம் செய்வது போன்று ஒருவர் நடிக்கிறார். தொழுகையிலே பேணுதல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகையில் அலட்சியம் இருப்பது போன்று ஒருவர் நடிக்கிறார். பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி, அந்த கருத்தை சொல்ல வருவதற்காக வேண்டி பெற்றோரை கேவலமாக நடத்துவது போன்று நடிக்கிறார். அன்பிற்குரிய உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள் இழிவுபடுத்தப்படுகின்ற சபையிலேயே எங்களை அமரக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் இது. ஆனால் நாம் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை இழிவுபடுத்தி விட்டு இது பிழை என்று சொல்கிறோம் என்றால் எந்த அளவு நாங்கள் பாரதூரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கேட்டால் சொல்லுவார்கள், எங்களுடைய உள்ளங்களிலே இவைகளை நாங்கள் பிறருக்கு சரியான முறையிலே எட்டி வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தானே ஒரு ஒரு பிழையை செய்து காட்டுகிறோம். எங்களுடைய உள்ளங்களிலே அந்த பிழையை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இல்லைதானே அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுவார்கள். அன்பிற்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய பொருளாதாரங்களையோ பார்ப்பது கிடையாது. நீங்கள் ஆனா பெண்ணா, வெள்ளையா கருப்பா சிவப்பா, அழகானவரா அழகற்றவரா என்பதை அல்லாஹ் பார்க்க மாட்டான். நீங்கள் ஏழையா பணக்காரனா என்பதை அல்லாஹு தஆலா பார்க்க மாட்டான். வலாகி யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். ஆனால் உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயற்பாடுகளையும் அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கிறான். அன்பிற்குரிய உறவுகளே, உள்ளங்களில் மாத்திரம் எங்களுடைய உண்மையான நிலைப்பாடு இருக்க, அதை நாங்கள் பிழையாக மனிதருக்கு சொல்லி காட்டுவதற்காக வேண்டி வெளிப்படுத்துவதையும் அல்லாஹு தஆலா கண்காணிப்பான் என்பதை மேற்கூறப்பட்ட செய்தி எங்களுக்கு உணர்த்த வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நீங்கள் உண்மையிலேயே நல்ல நோக்கத்திலே இவ்வாறான விடயங்களை மேற்கொள்கிறீர்கள், அதற்காக நேரங்களை செலவழிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் மேற்கொள்ளுகின்ற முறை இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது என்பதை சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக வலைத்தளங்கள், ஸ்மார்ட் போன்கள் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இல்லை என்றிருந்தாலும் நடிப்பதற்கான உடல் அமைப்புகளை கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும். ஏதாவது ஒன்றை சமூகத்திற்கு எட்டி வைக்க வேண்டும் என்றால் அவர்கள் வாயால் சொன்னார்களா அல்லது நடித்து காட்டினார்களா? நடிக்க முடியுமாக இருந்தும் கூட நடிப்பை ஏன் தவிர்த்தார்கள் என்றால், நடிப்பதென்பது பொய். பொய்யான ஒரு செயற்பாட்டை நாங்களே உருவாக்குகிறோம். உண்மையிலேயே லைஃபில் நடந்து கொண்டு செல்வது ஒன்று, அது ரியாலிட்டி லைஃப். ஆனால் இதை சமூகத்துக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பொய்யை என்ன செய்கிறோம், அந்த இடத்திலே உருவாக்குகிறோம். உண்மையிலேயே ஒரு தந்தையை அந்த குழந்தையை அவமதித்தவாறு நடந்திருக்காது. ஆனால் இந்த தகவலை வேறு சகோதரர்களுக்கு இவ்வாறு அவமதித்து நடப்பது பிழை என்று சொல்வதற்காக வேண்டி அவமதிப்பு என்கின்ற ஒரு பொய்யை நாம் என்ன செய்கிறோம், உருவாக்குகிறோம். இதை நாங்கள் அன்பிற்குரிய சகோதரர்களே, மக்களுக்கு நல்லதை எட்டி வைக்க வேண்டும் என்று நினைத்து உங்களுடைய நேர காலங்களை செலவழிக்கக்கூடிய உறவுகளே, நீங்கள் மக்களுக்கு இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக நல்லதை எட்டி வைக்க வேண்டும் என விரும்பினால் வாயினால் அதை சொல்லுங்கள், எழுத்தினால் அதை எழுதுங்கள். இதுதான் எங்களுக்கு முன்னர் வாழ்ந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அவர்களை அச்சுட்டாக பின்பற்றிய தாபியூங்கள், தபஉ தாபியீங்கள், மூன்று நல்ல நூற்றாண்டுகளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொன்ன அந்த நூற்றாண்டுகளில் வாழ்ந்த மக்கள் மக்களுக்கு நல்லதை எட்டி வைப்பதற்காக வேண்டி கையாண்ட முறைமை ஒன்று கையினால் எழுதுவது, இன்னொன்று வாயினால் பேசுவதை தவிர அவர்கள் நாடகமாக நடித்து காட்டிய எந்த ஒரு வரலாறும் இல்லை என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.